மாட்டியே. ஏன்னா காலைல பிய்ய குடுக்குறான் அவன் தானே.
என்ன
ஏங்க இப்படி வாங்க, எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷமா புள்ள இல்ல.
கல்யாணம் ஆகி என்னடா
ஆமாங்க, சத்தியமா பத்து வருஷமா குழந்தை இல்ல.
சுகமான கதை தானே சொல்.
பதினாறாவது வருஷம் என் பொண்டாட்டி ஒரு ஆம்பளை புள்ள பெத்து எடுத்தா.
பதினோராவது வருஷம்
எப்படிடா டேய்?
எப்படா
என்ன வயிற்றால் தான் என்ன?
பத்து வருஷமா குழந்தை இல்லைன்ற பதினோராவது வருடம் எப்படி பிள்ளை பெற்ற?
ஆமாங்க, அட விடா முயற்சிங்க.
எப்படி நீ?
ஆமாங்க, பத்து வருஷமா குழந்தை இல்லாதனால
அப்ப நீ
ஆஹா,
எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போக மாட்டேன், எங்க மாமியார் வீடு எங்க வீடு தேடி வர மாட்டாங்க.
ஐயோ,
சண்டை, பெரிய சண்டை, குழப்பமாயி போச்சு.
ஆமாங்க, ஒரே சண்டை. ஆனா குழந்தை பிறக்கலையே.
குழந்தை பிறக்கவில்லை.
ஆமாங்க, பதினோரு வருஷம் குழந்தை பிறந்த உடனே நேரா நான் எங்க ஓடுறேன்?
ஆஹா, எங்க?
எங்க மாமியார் வீட்டுக்கு ஓடுறேன்.
தகவல் சொல்லணுமே.
வேற வந்துட்டானே சரி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஓடி எங்க மாமியார் வீட்டு கதவை தட்டுறேன்.
ஆஹா, ம், கதவு எங்க எங்க இருக்குது?
எங்க டேய்
கதவு எங்க இருக்குது?
கதவை தட்டு
டேய், கதவு மேல தட்டுண்டா கீழே தட்டுறது இல்ல.
கதவு எங்க இருக்குது?
இல்ல, எங்க மாமியார் வீட்டுல கீழே தட்டினாதான் காலிங் பெல் கேட்கும்,
ஓ, மேல தட்டுறது இல்ல, கீழே அடியில் தட்டணும்.
மேல தட்டுறது இல்லைங்க. அடியில தட்டி அத்தை அத்தை அப்படின்னு.
ம்,
யாரா அதுனாங்க. அத்தை அத்தை நான் தான் மரும புள்ள வந்துக்கிறேன் அப்படின்னு. என்னடா விஷயம் அப்படின்னாங்க.
ஆஹா
அத்தை அத்தை உங்களுக்கு பேரம் பண்ணுங்கிற அத்தை அப்படின்னு பாரு.
ஆஹா,
எங்க அத்தை குடிச்சிருந்தாங்களே பாத்ரூம்ல, அப்படியே ஓடிட்டாங்க அம்மனி கட்டா.
இந்த கதையை வந்து சொல்றேன்.
ஆமாங்க, நான் என்ன பண்ணேன், எங்க அத்தை அப்படியே நிமிந்து பார்த்தா அப்படியே எனக்கு வெலை வெள்ளன்னு வருதுங்க.
என்ன பண்ண?
டேய் டேய் டேய், சந்தோஷம் தாங்க முடியல, அப்படி ஓடிறாங்க.
சத்தியமா வெலை வெள்ளன்னு வருது. ஏங்க வந்த உடனே அத்தை அத்தை மூடு அத்தை அப்படின்னு.
என்ன?
எங்க அத்தை உடனே என்ன பண்றாங்க, இதே மாதிரிதான் கேட்டு நேரா சமையல் கட்டுக்கு ஓடுறாங்க. என்னடா சோத்து பண்ணி திறந்து வச்சிட்டோமா, இல்ல குழம்பு சட்டியை திறந்து வச்சிட்டோமா, மரும புள்ள மூடுன்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க.
ஆர்வத்துல ஆர்வத்துல ஓடுறாங்க.
ஓடி பார்த்த உடனே எல்லாமே மூட்டு தாங்குது.
ம்,
ஏன் ஏன் எல்லாத்தையுமே மூடி வைக்கத்தான் வழக்கம், நீ என்னத்தப்பா மூடுன்னு சொன்ன அப்படின்னா போற.
நீ என்னடா மூட சொல்ற?
மறுபடியும் எங்க அத்தை அப்படியே நான் நிமிந்து பாக்குறேன், சத்தியமா எனக்கு அப்படியே ஒரே வேர்த்து கொட்டுதுங்க.
உனக்கு
ம், கை கால்லாம் அப்படியே தட தன்னு வருது. ஆமாங்க, நின்ன கால் நிலக்கால் தெரியாம நான் நின்னுங்கன்னு எங்க அத்தை அப்படியே மறுபடியும் நிமிந்து பார்த்தா, பார்த்துட்டு மறுபடியும் நான் என்ன சொல்றேன், அத்தை அத்தை மூடு அத்தை அப்படின்னு.
என்ன சொல்ற?
நீ சொல்ற
எங்க அத்தை மறுபடியும் சமையல் கட்டுக்கு ஓடுறாங்க. என்னடா தண்ணி பண்ணி திறந்து போட்டோமா, மரும புள்ள மூடு மூடுன்றானே அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஓடி பார்த்த உடனே எதுவுமே இல்ல.
டேய், சிலிண்டர் அடியில கட்டி வராங்க, போய் அடியில கட்டி வராங்க.
ஏம்பா சிலிண்டர் ஆமா அதெல்லாம் ஓடி பாத்துட்டு வந்துட்டாங்க, எதுவுமே இல்ல.
ஓ,
என்கிட்ட வந்து ஏமா எல்லாத்தையும் மூடி வைக்கத்தான் வழக்கம், என்னத்தப்பா மூடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க பாரு. அந்த நேரம் பார்த்து எங்க அத்தை அக்கலத்துல ஒரு கொசு கடிச்சுது.
என்ன உங்க அத்தை அக்களத்துல?
ஆஹ் எங்க அத்தை வந்து கைய தூக்கி அப்படியே அக்காலத்துல கைய விட்டு சொன்னாங்க பாரு.
ம், என்ன சொன்னாங்க?
இல்ல அக்கலத்துல அக்கலத்துல கைய விட்டு இப்படி சொன்னாங்க பாரு. அப்பதான் தெரியுது, டேய் மரும பிள்ளை கிட்ட துணி இல்லாம அம்மனு கட்டா நிக்கிற பொழுது.
இந்த பாம்பு புள்ளியும்
ஏங்க உனக்கு போறாம உங்க மாமியார பார்க்க முடியலன்னு
ம் எங்க
இல்லங்க. நான் சொன்ன உடனே யாரோ ஓடி உள்ள பூந்துனாங்க. அத்தை யார் எவரு பார்த்தது அருமை புள்ள தானே பார்த்தேன், வெளியே வா அத்தா அப்படின்னு. எங்க அத்தை வந்தாங்க. எங்க அத்தை வந்த உடனே நானும் எங்க அத்தை எங்க போறோம்?
எங்க போறீங்க?
எங்க போறீங்க?
நேரா சந்தைக்கு சாமான் போட போறோம்.
கம்யூனிட்டி எங்க சாமான் போற?
என்ன ஏங்க குளிச்சல் வாங்க போறேங்க.
ஏய், குளிச்சாலு வாங்க போறீங்கன்னு சொல்றான்.
ஓ, உன்னுடைய மனைவி பிரசவமாகி இருக்கின்றார் அல்லவா?
ஆமா ஆமாங்க. எங்க அத்தை ஊருக்கு ஒரு வாட்டி பஸ் வந்தா மறாவது வாட்டி வராது. இப்ப இந்த நல்லூருக்கு பஸ் வருதுன்னா வச்சுக்க, நேரா அப்படியே ஆளுங்க போறோம். நல்லூர், பந்தாடு, ஆவணி போரு, திண்டிவனம் போயிடும்.
டேய், அந்த வழியா போயிடுது.
ஆமா, ரெண்டாவது பஸ் வரே வராது.
பஸ் வராது.
ஆமாங்க, அதே மாதிரி எங்க அத்தை ஊருக்கும் பஸ் வராது. அத்தை அத்தை சீக்கிரமா வா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நேரா நானும் எங்க அத்தையும் போய் சந்தையில குளிச்சல வாங்கிக்கின்னு வரேன். பஸ் போ போயிடுச்சு.
பஸ் எப்படி எப்படி தானே வந்தீங்க?
ஆமாங்க போயிடுச்சு.
ம்,
அத்தை அத்தை நடந்தே போலாம் வா. ஏன்னா புள்ள பார்த்தா உடம்பாச்சே, என் பொண்டாட்டி தனியா விட முடியுமா?
விட முடியாது.
விட முடியாது.
ம்,
நீ ஒரு கஞ்சிக்கலாத பையன் உன் பொண்டாட்டி தனியா விடுவ.
கஞ்சி
இல்லைங்க, ஊர்ல சொன்னதை சொல்றேன்.
ஊர்ல சொன்ன என்கிட்ட ஏன் சொல்ற?
இல்ல உங்ககிட்ட சொல்லி, நீ ஒரு மகாராஜா தானே, உங்ககிட்ட சொல்லி தானே காட்டினா.
சொல்லு.
நானும் எங்க அத்தையா நேரா அந்த குளிச்சோல வாங்கின கூடியது எங்க அத்தை தலை மேல வச்சுக்கிறாங்க.
ம்,
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போன பாரு, எங்க அத்தைக்கு அப்படியே கால் கையெல்லாம் வலிக்கிறா பொழுகுது.
டேய், வயசான காலம் முடியல.
வயதாகி விட்டது.
ஆஹ் நடக்க முடியல.
ம்,
ஒரு ஆலமரம் இருந்து பாரு. ஏம்பா ஏம்பா என்னால நடக்க முடியல, வாப்பா நம்ம ரெண்டு பேரும் இந்த ஆலமரத்துல படுத்துட்டு போலாம். எங்க அத்தை கேக்குறாங்க.
உங்க அத்தை உன்னை கேக்குறாங்க. ம், சரி நடக்க முடியவில்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ம்,
உடனே நான் என்ன பண்ண, அத்தையில முடியல படுது அப்படின்னு சொல்லிட்டு இதோ பாரா குஞ்சு பாறான்.
என்னது
டேய், யாரா வாங்க குனிஞ்சு பாருன்னு சொல்றேன்.
இல்ல குஞ்சு பாரு, குஞ்சு பாருங்க, இப்படி இப்படி பாரா.
சரி, எங்கன குனிஞ்சு பார்த்தா பார்த்தா
இது ஆலமரம். இந்த ஆலமரத்தை இல்ல இங்க நான் பத்து நிக்கிறேன். எனக்கு நடுவுல என்ன இருக்குது?
கூட
ஆ கூட
அது மாதிரி நல்லா நீ
என்ன இருக்குது? என்ன இருக்குது நடுவுல?
என்ன தாண்டா இருக்குது?
என்ன இருக்குது?
மாதிரி படிக்கால் பாக்குறேன்.
ஏய்,
டேய், அவன் ஒண்ணும் தெரியாதவன் பாக்குறான். இல்லங்க, நடுவுல நடுவுல என்ன இருக்குது?
ஏய், கூட இருக்குதா?
ஏண்டா கூட தானே வச்சுங்க, பல ஜாமான் வாங்கிட்டு வந்து அதான் இருக்கும்.
அதான் இருக்கும்.
ம்,
பக்கத்துல என்ன இருக்குது?
இந்த மாதிரி படிக்கால் பாக்குறேன்.
சீரா
கூடைக்கும் பக்கத்துல யாரு இருக்குது கேக்குறியா?
கூடைக்கு பக்கத்துல யாரு இருக்குது?
உன் மாமியாக்கிறடா.
ஏய் போத்த, நான் தானே பத்துங்கிறேன் சொன்னா. நான் படுத்துனுக்கிறேங்க.
நீ பக்கத்துல இருக்கிற. ம்,
இங்க நான் படுத்துனுக்கிறேன். எனக்கு நடுவுல என்ன இருக்குது?
கூட
கூட. கூடைக்கு பக்கத்துல எங்க மாமியாரு.
உன் மாமையா? ம்,
எங்க மாமியாருங்க எனக்கு நடுவுல என்ன இருக்குது?
இது மாதிரி சோடி படிக்கால் இல்ல.
ஏய், நீ வேலைக்கு ஆக மாட்ட.
யாரும் வேலைக்கு ஆக மாட்டாங்கன்னு இப்ப என்ன வார்த்தை?
இல்ல இல்ல, இந்த கதை கேட்கும் போதே தெரியுது நீ அந்த புறத்தில் ஆனந்தமாக இல்லை, ஆட்டிக்கொண்டிருக்கின்றாய்.
ஏய் யாரவா என்ன சொல்ற?
இல்லங்க.
பெரிய மகாராஜா அவரு.
மகாராஜா ஏங்க, இப்ப இங்க யாரு இருக்கு?
ம் ஏடா நீ படுத்துட்டு இருக்கிற ம் கூட உன் மாமியார் இருக்கிறா.
நான் பத்துனுக்குறேன். நடுவுல என்ன இருக்குது? பக்கத்துல என் மாமியார். என்ன எங்க மாமியார கீரான்றா?
ஏட்டா ஏ ஒரு நாட்
என்ன நம்மள பகுலு பிகுலு பார்த்தா போயா போயா பார்த்தா மாமியார் வந்து போ உங்க அம்மால ஆவல் தான். என்ன எங்க மாமியார் என்ன தெருவுல கண்டோலா? என்ன போறோம் பாக்க எங்க மாமியார் கீராங்க கீராங்க சொல்ல
ஏய் கோபப்படாரா? ஏய்
அண்ணன் பாட்டு எந்த வார்த்தை?
இருங்க. எங்க மாமியார் இருக்கிறாங்க.
ஏய் உங்க மாமியார் இருக்கிறாங்க, நீ படுத்துக்கிற.
இப்ப இங்க நான் பாத்துனுக்கிறேன், பக்கத்துல கூட. இதுக்கு என்னடா யாரு இருக்கிற?
யாரா இருக்குது?
இப்போ தாண்டா சொன்னா
யாரா?
எங்க மாமியார் இருக்கிறாங்க.
மாமியார் இருக்கிறாங்க அப்படி சொல்றா.
எங்க மாமியாரு
டேய்
ஆ
அப்படியே தூங்கினே இருந்தாங்க பாரு.
தூங்கின்னு இருக்கும்போது
எனக்கு இந்த காத்து ஆல மரத்து காத்துல அப்படியே கண்ணு சொக்கிக்கினே போகுது.
நல்லா தூக்கம்.
ஆஹ் தூக்கம் வர மாரி இருக்குது.
ம்
அப்படியே நான் கண்ணை மூடிக்கினேன், எனக்கு கண்ணு வந்துச்சுங்க.
ஓ அந்த மிஸ்ஸுக்கிற ஞாபகம் வந்துச்சு.
எங்க மாமியார் அம்மனை கட்டியா வந்தாங்க பாரு, அந்த கண்ணு வந்துடுச்சு.
அடே டேய் அந்த மிஸ்ஸுக்கிற ஞாபகம் வந்துச்சு.
ஆஹ் இல்ல காசம் ஏங்க நான் தூக்கத்துல என்னன்னு பாடுறேன், கூடுமோ கூடாதோ கோவிந்தா.
என்னடா அது அர்த்தம்?
அதாங்க நான் பாடுறேன், கூடுமோ கூடாதோ கோவிந்தா அப்படின்னு நான் பாடுறேன்.
கோவிந்தா நீ ஓ
எனக்கு பக்கத்துல யாரு இருக்கிறது?
எப்படி
மாமியாக்கிறா
எங்க மாமியார் இருக்கிறாங்க. மாமியார் இருக்கிறாளா?
நீ ஒன்னும் அந்த படிக்கால இல்ல,
சரி இருக்கிறாங்கடா.
எங்க மாமியார் இருக்கிறாங்க.
ம்
நான் கூடுமோ கூடாதோ கோவிந்தான்னு பாடின உடனே எங்க மாமியார் எதிர்பார்த்து என்ன பண்றாங்க, நடுவுல இருக்கிற கூடி எடுத்தா கூடிண்டா கோபாலா.
எப்படி பண்ணாங்க?
நீ ஒன்னும் நல்லா நீ படிக்கால தெரியுது.
கதைய சொல்றதுக்காடா நீ ஏன்டா காலத்தாமன்னா
படிக்கால இல்ல, நீ ஒன்னும் சோடி
இப்படி இருக்கிறவன்
நீ அடிக்கிறத பார்த்தா ஒண்ணு திறமல ஆள் பழுக்குதியா?
என்ன திறமை?
அதாங்க கால தாமதம். அதெல்லாம் போட்டா உங்க மாமியாருக்கு புள்ள பிறந்துச்சா?
ம் எங்க மாமியாருக்கு பொண்ணு பார்த்தாலும் நான் எப்படி பொண்டாட்டி கல்யாணம் பண்ணாத ஒண்ணு அறமாட்டா இருக்கிறேன்.
இல்ல நான் கேக்குறேன், இப்ப ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன்.
ம் சொல்லு.
என்ன நான் வந்து உனக்கு மாப்பிள்ளை, என்ன நான் வந்து உனக்கு மாப்பிள்ளை, அப்ப உன் பொண்ணு எனக்கு பொண்டாட்டி.
சரி. ஆ ம் ஆமா ஒரு பேச்சு
ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
பேச்சுக்கு
தான்
அப்ப என் மச்சிஞ்சு உனக்கு என்ன வேணும்?
தமிழுக்கு என் பொண்ணு
என்ன சும்மா இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
யா சரி,
நான் வந்து உனக்கு மாப்பிள்ளை. என்ன உன் பொண்ணு யாரு கட்டிக்கிறத?
நீ தான் கட்டிக்கிற.
நான் கட்டிங்கிறேன்.
ம், என் மருமவா.
அப்ப நான் யாரு? மருமகனை நிக்க வச்சு பேசலாமா? சேர் எடுத்து போடுறா.
இது எந்த நாடு?
இதுதான் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
இல்ல இல்ல சத்தியமா இல்ல, நல்லூர். நீங்களே சொல்லுங்க.
இதுதான் ரஞ்சிதாபுரி.
ஆ
ரஞ்சிதாபுரி. என்னடா சொல்லு, சொல்றா, அடிக்க மாட்டேன்.
சொன்ன அடிப்பையா? நீ நீ பேசத்த பேசிக்கோ.
நீ சொல்லு.
இது என்ன நாடு?
ரஞ்சிதாபுரி. என்னடா
அப்படியே கேட்டுதான் வாங்கிட்டு அந்த குத்துருப்புல ஆலங்குத்துல பானிபூரி துண்டா.
என்னது?
இந்த நல்லூர்ல ரஞ்சிதாபுரி எங்க இருக்குதுன்னு கேட்டா நான் சொல்லிருக்கல.
நல்லூர்ல ரஞ்சிதாபுரி.
நாடு ரஞ்சிதாபுரி.
ரஞ்சிதாபுரி ரஞ்சிதாபுரி என்ன மச்சான்?
ஆமாட்டான் மகாராஜா ரஞ்சிதாபுரி.
ரஞ்சிதாபுரி வேந்தன் தானோசூரன் என்று அழைப்பார்கள்.
ஆ
என்னடா
என் வாய சும்மா இருக்க மாட்டாயா? உன் பேர் என்ன?
தானாசூரன்? என்னடா
போட்டிக்காரா, உன் பேர் என்ன?
என் பேர் என்ன? சந்திரோதயம்.
சந்திரோதயா. மிருதங்கார உன் பேரு? தாளக்கார உன் பேரு? எங்க மகாராஜா பேர் என்ன தெரியுமா?
சொல்லு.
வான சொன்ன அடிப்ப, நான் சொன்ன அடிப்ப, அடிக்க மாட்டேன் சொல்லு.
ஏன் சொல்றா? சொல்லலான்னு அடிப்பேன். சரி, அடிக்கிற சொல்றான்.
சத்தியமா?
சரிடா, சத்தியமா அடிக்கிறா.
கோயா பிரா மேல சத்தியமா? நான் சொன்னா அப்புறம் சொன்ன ஆ அடிக்க மாட்டேன்ல.
ஓ, சத்தியம் கேட்டு விட்டாய்.
பொடிக்காரா, எங்க மகாராஜா பேர் என்ன தெரியுமா?
அடிக்க மாட்டாரா?
சொல்லு.
என்னடா?
தானா சூத்தன்.
ஆனா
சூத்தன் தானா சூரன்.
போடு.
மூடி தாங்கிற முழிக்காத வாயில போட்டு போடு, அடிச்சு வாயில போட்டுமோ. தானா சூரன்.
தானாசூரன்.
ஆமாங்க பாருங்க காந்திமதி.
எனக்கு ஒரு மனைவி இருக்கின்றாள், காந்திமதி. வாரி வாரி வழங்குவதில் சிறந்தவனானால் தானாசுரன் என்று பெயர் பெற்றிருக்கின்றேன்.
ஆமாங்க
இருந்தாலும் நாட்டை ஊர்வலம் வந்து விட்டேன். அரண்மனை செல்ல வேண்டும், மனைவியை பார்க்க வேண்டும்.
செல்ல வேண்டும், பார்க்கணும்.
காந்திமதியை நான் அழைத்ததாக அழைத்துக் கொண்டு வா. சீக்கிரமாக.
புறப்பட்டு போலாம்.
தேவி உனது திருப்பாதமே கதியத சேவிக்கும் எந்தனை காண்பார். தேவி.